தஹ்ரீக் ஏ ஜதீத் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஹஸ்ரத் கலிஃபத்துல் மசீ சானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் நிறுவப்பட்டது. அன்னார் கூறினார்கள், நினைவில் கொள்ளுங்கள், தஹ்ரீக் ஏ ஜதீத் அல்லாஹ் தாலாவின் அருளாகும். ஆதலால் அது சிறப்பாக செயல்படும். மேலும் அதன் வழியில் உள்ள அனைத்து தடைகளும் நீக்கப்படும். சுருக்கமாக தஹ்ரீக் ஏ ஜதீத் ஒரு தொண்டாகும். அதன் முக்கியத்துவம். தஹ்ரீக் ஏ ஜதீத் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் எவர் இந்த திட்டத்தில் முழுமையாக பங்கேற்கிறார்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆவர். ஏனென்றால் அவர்களின் பெயர்கள் இஸ்லாத்தின் வரலாற்றில் மரியாதையுடனும் நன்மதிப்புடனும் வாழ்கின்றன. தஹ்ரீக் ஏ ஜதீத்தில் பங்கேற்கும் ஒவ்வொரு நபரும் அல் வசியத்தின் அமைப்பை வளர்க்கவும் புதிய அமைப்பை நிறுவவும் உதவுகிறார்கள். தஹ்ரீக் ஏ ஜதீத் திட்டத்தின் மூலம் நாம் அடைய வேண்டிய சில நோக்கங்கள்: இஸ்லாம் பரவுவதற்கான இடர்பாடுகளை எளிதாக்குதல், பாகிஸ்தான் அல்லாத பிற நாடுகளில் ஜமாத்களை நிறுவி பராமரித்தல், புதிய பள்ளிவாசல் மற்றும் மையங்களை கட்டுதல், புதிய இலக்கியங்களை அச்சிட்டு விநியோகித்தல், மிஷனரிமார்களுக்கு சம்பளம் வழங்குதல், உறுப்பினர்கள் மத்தியில் நல்லெண்ணத்தை வளர்த்தல். தஹ்ரீக் ஏ ஜதீத் திட்டத்தின் தஃப்தார்கள் அல்லது பதிவேடுகள். தஹ்ரீக் ஏ ஜதீத்தின் பங்கேற்பாளர்களின் பட்டியல் தஃப்தார்கள் அல்லது பதிவேடுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் இணைந்த பங்கேற்பாளர்களை பின்வரும் ஆண்டுகளின்படி பட்டியலிடப்படுகிறது. தஃப்தார் அவ்வல் ஹஸ்ரத் கலீஃபத்துல் மசீ சானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்பட்ட இத்திட்டம் நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு முதல் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு வரை நடைமுறையில் இருந்தது. தஃப்தார் தாம் ஹஸ்ரத் கலீஃபத்துல் மசீ சானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்பட்ட இத்திட்டம் நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு முதல் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வரை அமுலில் இருந்தது. தஃப்தார் சாம் ஹஸ்ரத் கலீஃபத்துல் மசீ சாலிஸ் ரஹ்மத்துல்லாஹி தாலா அவர்களால் அறிவிக்கப்பட்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு வரை அமுலில் இருந்தது.
தஃப்தர் சஹ்ரம். ஹஸ்ரத் கலிஃபத்துல் மசீ ராபி ரஹ்மத்துல்லாஹி தாலா அவர்களால் அறிவிக்கப்பட்ட இத்திட்டம் நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு முதல் அக்டோபர் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வரை நடைமுறையில் இருந்தது. தஃப்தார் பஞ்சாப். ஹஸ்ரத் கலிஃபத்துல் மசீ காமிஸ் அயதுல்லாஹி தாலா பின் நஸ்ரில் அசீஸ் அவர்களால் அறிவிக்கப்பட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதல் தற்போது வரை நடைமுறையில் உள்ளது.